Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சத்தியத்தை குறித்த தியானத்தில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். நாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சத்தியத்தை குறித்த தியானத்தை மாலை வேளையில் சிந்திக்கிறோம். இந்நாள் மட்டும் ஆண்டவர் உங்களோடு கூட சத்தியத்தின் மூலம் பேசியிருக்கிறார். அநேக காரியத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தும்படி கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருக்கிறார். இன்றைக்கு இந்த மாலை வேளையில நாம் கர்த்தருடைய சத்தியத்தை குறித்த சரியான ஒரு எளிமையான புரிந்து கொள்ளுதலை கர்த்தர் நமக்கு தருவாராக. வாசிக்கலாம். இரண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிப்போம்.
அவர் கத்- அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடந்தான்.
அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளெல்லாம் கை கொண்டு நடந்தான். நாம் வாசிக்கிற இந்த வேத பகுதியில ஒரு காரியத்தை அழகாக அங்க நாம வாசிக்கிறோம். கர்த்தரை சார்ந்து கொள்ள வேண்டும், கர்த்தராகிய சத்தியத்தை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற காரியத்தை இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வசனத்தை, சத்தியத்தை தியானிக்கிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு சத்தியத்தை சார்ந்து கொள் அப்படிங்கிற தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிப்போம். நாம் வாசித்த அருமையான இந்த வேத பகுதியில இந்த நபர் யார் என்று நீங்கள் வாசித்து பார்த்தால் முதலாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, எசேக்கியாவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவன் கர்த்தரை சார்ந்திருந்தவனாய் இருந்தான், கர்த்தரை சார்ந்தவனாய் இருந்தான். அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை சார்ந்து வாழுகிற ஒரு மனிதனாய் இருந்தான். மோசே கற்பித்த அவருடைய கற்பனைகள் எல்லாம் கை கொண்டு நடந்தான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையில நீங்கள் யாரை சார்ந்து இருக்கிறீர்கள்? நீங்கள் சத்தியத்தை சார்ந்த ஒரு அனுபவத்தோட நீங்க வாழ பழகுறீங்களா? வாழ்ந்து கொண்டு இருக்கீங்களா? சற்று உங்களை சிந்தித்து பாருங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தான் செய்கிற வேலையை சார்ந்திருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. இந்த உலகத்துல இருக்கிறதான அரசாங்கத்தை சார்ந்து இருக்கிறவர்கள் உண்டு. இன்னும் தனிப்பட்ட நபர்களை சார்ந்தவர்கள் உண்டு. சிலர் எனக்கு அதிகமாய் உதவி செய்கிறார்கள், ஆகவே அவர்களைத்தான் நான் சார்ந்திருப்பேன். என்னுடைய நலனுக்காக மிகவும் பாடுபடுகிறார்கள், என்னுடைய என் மேல அதிகமாய் அக்கறை உள்ளவர்களாய் இருக்கிறார்கள், ஆகவே நான் அவர்களை மாத்திரமே சார்ந்து வாழ்வேன் என்று மூடத்தனமாக முட்டாள்தனமாக இன்னைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கையில ஜெயம் ஒன்று இருக்கா என்று தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆராய்ந்து பார்த்தா அதற்கு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு அநேகர் வாழ்றாங்க.
இந்த வார்த்தை கேட்கிற நீங்க இந்த சத்திய வசனத்தை நீங்கள் சார்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எசேக்கியா அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை சார்ந்திருந்ததினால் மோசே கற்பித்த கற்பனைகளின் படி அவன் நடந்தான் என்று வாசிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க உங்க வாழ்க்கையில எந்த மனிதனையும் சார்ந்து வாழாம, எந்த ஒரு நிறுவனத்தையும் சார்ந்து வாழாம, எந்த ஒரு தனிப்பட்ட உதவியையும் சார்ந்து வாழாம கர்த்தருடைய சத்தியம் சொல்லுகிற காரியத்தை நீங்கள் சார்ந்து வாழ பழகுவீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் செய்கிற காரியங்களை அதிசயமா நீங்க பார்ப்பீங்க. உங்க வாழ்க்கையில தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. சிலருடைய வாழ்க்கையில கர்த்தரை சார்ந்து வாழ்ந்த அனுபவங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இந்த உலக பிரகாரமான சம்பாத்தியம், உலக பிரகாரமான மதிப்பு மரியாதை, இது உங்களுடைய வாழ்க்கையில வந்தது நிமித்தம் கர்த்தரை சார்ந்து வாழக்கூடிய அந்த அனுபவங்கள் குறைந்து கொண்டே வருகிறது. சத்தியத்தின் மேல் நாட்டமாய் இருந்த நீங்க இன்னைக்கு உலகத்தின் மேல் நாட்டமாய் இருக்கிறீங்க. உலக மனிதர்கள் மேல நாட்டமா இருக்கீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு போகும். ஆகவே அதுல இருந்து நீங்க மனம் மாற வேண்டும் என்று கர்த்தர் உங்களோடு கூட இந்த மாலை வேளையில சத்தியத்தின் மூலம் உங்களோடு பேசுகிறார். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வேதத்துல நாம் பார்க்கும் பொழுது கர்த்தரை சார்ந்து வாழ்ந்த சில சம்பவங்கள் வேதத்திலே நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டு நாளாகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இரண்டு நாளாகம புஸ்தகம் அதனுடைய பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இப்படியாய் வாசிக்கிறோம்.
அபியா தன் பிதாக்களோட நித்திரையடைந்த பின் அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள்.
ஆ ம்
அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான்.
அவன் ஸ்தானத்தில் அவன் குமாரனாகிய ஆசா ராஜாவானான்.
இவனுடைய நாட்களில் தேசம் பத்து வருஷம் மட்டும்
ஆ நல்லா கவனிங்க, இவனுடைய நாட்களில் தேசம் பத்து வருஷம் மட்டும் எப்படி இருந்துச்சான்?
அமெரிக்கையாயிருந்தது.
அமெரிக்கையா இருந்தது அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். கர்த்தர்
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு
நல்லா கவனிங்க, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும், நல்லா கவனிங்க, அவன் தேவனுடைய பார்வைக்கு நன்மையும் செவையுமானவைகளை அவன் என்ன செய்தான்?
நன்மையும் செம்மையுமானதைச் செய்தான்.
செய்தான். பதினொன்னாம் வசனத்துல வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, நல்லா கவனிங்க, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும்.
எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு நீர் துணையாய் நில்லும்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக கூட்டத்திற்கு எதிராக வந்தோம்.
உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்தில் இந்த கூட்டத்துக்கு எதிராக வந்தோம்.
கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
ஆ நீர் எங்கள் தேவன், ஆ மனுஷர் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்று அவன் சொல்லுகிறதை நம்ம வாசிக்கிறோம்.
இந்த பதினான்காம் அதிகாரத்தின் ஒன்றாம் இரண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் எப்படி ராஜாவானான், எவ்வளவு நாள் அவன் ராஜாவா இருக்கும்போது அவனுடைய தேசம் எப்படி இருந்துச்சு, அவன் நன்மையும் செவ்வியுமானவைகளை செய்தான் என்று சொல்லப்பட்டது மாத்திரமல்ல, பதினொன்றாம் வசனத்துல சொல்லுது பாருங்க, பலம் உள்ளவனுக்கு ஆகிலும் பலவனற்றவனுக்கு ஆகிலும் உதவி செய்கிறது உமக்கு எப்படிப்பட்ட காரியம்? லேசான காரியம். நாங்கள் உம்மை மாத்திரம் சார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மாத்திரம் நாங்கள் சார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த அனுபவம் நம்ம வாழ்க்கையில இருக்கா? சற்று சிந்திச்சு பாருங்க. இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கிற எத்தனையோ பிரச்சனைகள், நீங்கள் சந்திக்கிற எத்தனையோ உங்களை மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள், இவைகளின் மத்தியில நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு வாழுகிற ஒரு நபர்களா இருக்கீங்களா? ஆசாவுடைய பின் நாட்கள் மோசமா இருந்துச்சு. ஆனா சொல்லப்பட்டிருக்கிற இந்த அருமையான வேத பகுதியில அவனை குறித்து நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம் என்னன்னு சொன்னா, அவன் அந்த நாட்களில் கர்த்தரை சார்ந்து கொண்டவனாய் வாழ்ந்தான். ஆசாவினுடைய பின் நாட்களை பார்த்து உங்க வாழ்க்கையில் நீங்க இடறி போயிடக்கூடாது. ஆசாவுடைய இந்த நிலைமையில அவன் கர்த்தரை சார்ந்தான் என்று அழகாக வேதம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க ஆசா ரொம்ப நீதிமானா அப்படின்னு ஒருவேளை நீங்க கேட்கலாம். இல்ல, ஆசாவுடைய இந்த நிலைமையை சற்று நீங்க உட்கா உங்க வாழ்க்கையில இந்த நிலைமையை உள்வாங்கிக்கோங்க. ஆசா அந்த நாட்களில் பலம் உள்ளவனுக்காகிலும் பலம் இல்லாதவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். நாங்கள் உம்மை சார்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதுல இருந்து நாம ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுல இருக்கிற அருமையான இந்த வேதத்தை நாம் சற்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை மாத்திரமே சார்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். சத்தியத்தின் தேவனாகிய கர்த்தரை மாத்திரமே நாம சார்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நாம் எதிர்பார்க்கறது மாதிரியான இந்த உலக பிரகாரத்துல அநேக வசதி வாய்ப்புகள், ஒருவேளை நமக்கு மனுஷருடைய பலம் ஒருவேளை இல்லாம போயிருந்தாலும் நம்மளை ஆண்டவர் அற்புதமா நடத்தவர் வல்லவராயிருக்கிறார். அவரை சார்ந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு அவர் சாதகமாக சகலவற்றையும் ஆண்டவர் திருப்புவதற்கு வல்லவராயிருக்கிறார். இன்னைக்கு உலக பிரகாரமா நம்ம பார்க்கிறோம், உலகத்துல கண் பார்க்கிற விதத்துல எல்லாமே கரெக்டா இருந்தா மட்டும்தான் வாழ முடியும் அப்படிங்கிறது இல்லை. கண் பார்க்கக்கூடிய அநேக காரியங்கள் ஒருவேளை நமக்கு இல்லாம போனாலும் கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் உதவி செய்வது லேசான காரியமா இருக்கிறது. லேசான காரியமா இருக்கிறது. மனுஷர் அவர்களை மேற்கொள்ள முடியாது. கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளை மனிதர்கள் மேற்கொள்ள முடியவே முடியாது. இத ரெண்டு நாளாகம புஸ்தகத்துல பதிமூணாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்துல வாசிக்கும் போது இப்படியாய் வாசிக்கிறோம்.
அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள்.
அப்படியே இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்கள்.
யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள்.
யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால். நல்லா கவனிங்களேன், இஸ்ரவேல் புத்திரர் அக்காலத்திலே தாழ்த்தப்பட்டார்களாம். ஆனா யூதா புத்திரரோ என்ன செய்யப்பட்டார்களாம்? மேற்கொண்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இஸ்ரவேலர்களும் தேவனுக்கு பிரியமானவங்க தான், யூதா புத்திரரும் தேவனுக்கு பிரியமானவங்க தான். ஆனா இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்க? கர்த்தரை சார்ந்து கொள்ள மறந்தார்கள். இன்னைக்கு நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கலாம், நீங்க கர்த்தரை சேவிக்கக்கூடியவங்களா இருக்கலாம். ஆனா நீங்கள் கர்த்தரை சேவிக்கக்கூடியவங்களா இருக்கிற நீங்க அவரை சார்ந்து கொள்ளாமல் மனம் போன போக்குல நான் எப்படியும் வாழ்வேன், எப்படி வாழ்ந்தாலும் வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி உங்க மனம் விரும்புகிற மாதிரி நீங்க அந்த உலகத்துல வாழ பழகுனீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு சாதகமா இருப்பார். அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் உடந்தையா இருப்பார். அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் என்ன செய்வார்னா ஜெயத்தை கொடுப்பார். ஆகவே இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க இஸ்ரவேல் புத்திரரை போல ஒருவேளை மனம் போன போக்குல நாம ஜெயிச்சிடலாம், நமக்கு பலம் இருக்கு, நமக்கு வாய் சா வாய் சவுடால் இருக்கு, நமக்கு அறிவு இருக்கு, ஞானம் இருக்கு, எதனாலும் மேற்கொள்ளிடலாம், நமக்கு ஒரு கூட்டம் இருக்கு, நம்ம எதனாலும் செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நிச்சயமா அது தோல்வியில கொண்டு போய் விடும். கர்த்தரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒருவர் கூட இல்லாம போனாலும் கர்த்தர் இருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் இருப்பார். அதைத்தான் உங்க வாழ்க்கையில நீங்க பிரதானமா பார்க்கணும். உலகத்துல ஆயிரம் பேர் எனக்கு இருக்காங்க சொல்வதை விட ஆயிரங்களையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஆகவே இந்த கா இந்த மாலை வேளையில இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க சத்தியத்தின்படி அவரை சார்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளக்கூடியவங்களா இருங்க. யூதா புத்திரர் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்தோத்திரம், கர்த்தரை சார்ந்து கொண்டபடினால் அவர்கள் மேற்கொண்டார்கள், இஸ்ரவேல் புத்திரரை மேற்கொண்டார்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னைக்கு நாம ஒருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற காரியத்தை நான் உங்களுக்கு நான் சொல்ல வரல. நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவை நீங்க கண்டு பயந்து போக மாட்டீங்க. அவர்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கர்த்தர் உருவாக்குவார். உங்கள் கைகளை கர்த்தர் பலப்படுத்துவார். நீங்கள் பலத்து அந்த இடத்துல நிற்கக்கூடியவர்களா கர்த்தர் உங்களை மாற்றுவார். இன்னும் இதை குறித்து நம்ம வேதத்துல இன்னும் திருப்பி பார்க்கும்போது யோவான் சுவிசேஷம் ஸ்தோத்திரம் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஆமென் ஸ்தோத்திரம் அதனுடைய ஐந்தாம் வசனத்தை வாசிச்சீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
இன்னைக்கு ஆண்டவரை சார்ந்து இராத ஒரு வாழ்க்கை கனி கொடுக்கவே முடியாது. ஆண்டவரை சார்ந்திருக்கிற மனிதன் மாத்திரம்தான் கனி கொடுக்க முடியும். அவருக்குள் நிலைத்திருக்கிற மனிதன் மாத்திரம்தான். அவர் திராட்சை செடியாயிருக்கிறார், நாம் எல்லாம் கொடிகளாயிருக்கிறோம். திராட்சை செடியோடி சார்ந்து இராத கொடிகள் பலன் கொடுக்க முடியாது. இன்னைக்கு நான் என் மனம் போன போக்கில் நான் எப்படினாலும் வாழ்ந்துருவேன், நான் எப்படினாலும் ஜீவனம் பண்ணிடுவேன், கனி கொடுத்துருவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நடக்கவே நடக்காது.
திராட்சை செடியோடு இசைந்திராத, திராட்சை செடியாகிய கிறிஸ்துவாகிய தேவனோடு நீங்கள் சார்ந்திராத ஒரு வாழ்க்கை கனி கொடுக்க முடியாது. இந்த உலகத்துல நீங்கள் தனித்து காய்ந்து போன நிலைமையில தான் இருக்க முடியும். தானாய் எப்படி கொடி தானாக எப்படி ஒரு கொடி கனி கொடுக்க முடியும்? சற்று சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மறுரூபத்தை ஆண்டவர் கொடுப்பாராக. சத்தியத்தை சார்ந்து கொள்ள வேண்டும் என்ற காரியத்தை உங்களோடு போதித்துக் கொண்டிருக்கிற கர்த்தர் அந்த கா அந்த ஸ்தோத்திரம் சத்தியத்தை சார்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்ற காரியத்தை போதித்துக் கொண்டிருக்கிற அந்த மாலை வேளையில உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறாரு. திராட்சை செடியாகிய இயேசுவோடு நீங்கள் சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். சார்ந்த அனுபவம் தான் உங்களுக்குள் மிகுந்த கனிகளை கொடுக்க முடியும். கிறிஸ்துவுக்கு பிரியமான கனிகளை கொடுக்க முடியும். நீங்கள் திராட்சை செடியாகிய இயேசுவோடு சார்ந்து வாழாமல் நீங்கள் உலகத்தோடு சார்ந்து வாழ்ந்தீங்கன்னா உலக பிரகாரமான கனிகளை தான் கொடுக்க முடியும். உலக பிரகாரமான கனிகளை உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. தேவனுடைய நாமத்துக்கு மகிமையா நாம் வாழ முடியவே முடியாது. உலகம் வஞ்சிக்கும், உலகம் நம்மை பாதாளத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும், உலகம் பரலோக ராஜ்யத்தை இழக்க பண்ணும். ஆகவே இந்த சத்தியத்தை நீங்க உங்க வாழ்க்கையில சரியாக புரிந்துக்கோங்க. நான் கர்த்தரை சார்ந்து வாழ வேண்டும், சத்தியத்தை சார்ந்து வாழ வேண்டும். சத்தியத்தை சார்ந்து கொள் அப்படிங்கிற இந்த சத்தியமானது உங்களுக்குள் கிரியை செய்வதாக. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்படி இந்த உலகத்துல சத்தியத்துக்கு சாட்சியா நீங்க இருக்கணும்னு தான் கர்த்தர் உங்களோட கூட பேசிட்டு இருக்கிறார். பல காரியங்களில் நீங்கள் ஸ்தோத்திரம் துவண்டு போய் இருக்கலாம், ஒடுக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆனா சத்தியம் உங்களை உணர்வுள்ளவனா மாற்றும், சத்தியம் உங்களை உயிர்ப்பிக்கும், சத்தியம் உங்க வாழ்க்கை அவருக்கு பிரியமான சித்தத்துக்குள்ள உங்களை இழுத்து கொண்டு வரும். இந்த மாலை வேளையிலையும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுறாரு. நீ சத்தியத்துக்கு மாதிரியான ஒரு மனுஷனா மனுஷியா நீ இருக்கும்படி நீ சார்ந்து கொள். சத்தியத்தை நீ சார்ந்து கொள். சத்தியத்தின் மேல உன் வாழ்க்கையில அதிகமான விருப்பமும் வாஞ்சையும் பெருகட்டும். எனக்கு சத்தியம் போதும் அப்படிங்கிற மனநிலைமைக்குள்ள வாங்க. உலகம் எனக்கு வேணுங்கிற அந்த மனநிலைமையை தூக்கி போட்டுட்டு சத்தியம் எனக்கு வேணும், சத்தியத்தை நான் சார்ந்து கொள்வேன் அப்படின்னு நீங்க உங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்பீங்கன்னா மெய்யாகவே கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். இந்த மாலை வேளையில கேட்ட சத்தியம் உங்க இருதயத்துல கிரியை செய்வதாக. கண்கள் முடிச்சு வைப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால ஆண்டவரே சத்தியத்தை சார்ந்து கொள் என்ற அந்த தலைப்பின் கீழ் உம்முடைய வார்த்தையை தியானித்திருக்கிறோம். இந்த வார்த்தையை கொண்டு உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க பேசியிருக்கீங்க. உங்களுடைய பிள்ளைகள் இன்னையில இருந்து சத்தியத்தை சார்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் முழுமையா நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. உலகத்தை சார்ந்து வாழ்ந்த அனுபவங்கள், அதில் நம்முடைய பிள்ளைகள் கண்ட தோல்விகள், அவமானங்கள், நிந்தைகள் போதும். நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து அவைகளை பின்பற்றாதபடி கர்த்தருடைய சத்தியத்தையே சார்ந்து வாழும்படி இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இந்த பிள்ளைகளை மேற்கொண்ட மனிதர்கள் சத்துருக்கள் இனி உடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாதபடி உடைய பிள்ளைகள் சத்துருக்களை, இந்த பிள்ளைகளை அழிக்க நினைத்த பொல்லாங்கனை மேற்கொள்ளக்கூடிய சத்தியத்தை சார்ந்தவர்களாய் இந்த பிள்ளைகளை மாற்றுங்க. உங்க நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். சத்தியத்தை சார்ந்து கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில மெய்யாகவே ஒரு சாட்சியை ஆண்டவர் ஏற்படுத்த, உங்க வாழ்க்கையில ஒரு சாட்சியை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி உங்களை அநேகருக்கும் முன்பதாக நிற்க பண்ண வல்லவராயிருக்கிறார். நாளை தினத்துல இன்னொரு சத்தியத்தை குறித்து, சத்தியத்தினுடைய முக்கியத்துவத்தை குறித்து தியானிப்போம். அது வரைக்கும் கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் உங்களோடு கூட இருப்பதாக. God bless you. Amen.